ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் எங்கள் வீட்டு தீபாவளி பலகாரம் என்னென்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நான் செஞ்சது அதிரசம் தாங்க செஞ்சேன். இதுவும் ரேசன் அரிசியில் தான் செஞ்சேன். சூப்பராக வந்துருந்துச்சு, உடையாமல் உதறாமல். இந்த அதிரசத்தோட முழு வீடியோ இந்த ஷார்ட்ஸு கீழே கொடுத்துருக்கேன், வேணுன்னா போய் நீங்கள் பாருங்கள். ரேசன் அரிசியில் செஞ்சதுன்னே சொல்ல முடியாது, சுவை சூப்பராக இருந்துச்சுங்க. செஞ்சு பாருங்கள் நீங்களும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே எண்ணெயில் மேற்கொண்டு கொஞ்சமாக எண்ணெயை மட்டும் சேர்த்து முறுக்கு புழிஞ்சு எடுத்துட்டேன். முறுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு ஃபஸ்ட்டு புழிஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. இந்த முறுக்கு எல்லாமே பக்கம் அக்கம் உள்ளவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும்தான் தீபாவளி பலகாரம்னு. மீதம் மாவு ஒரு நாலு படி அஞ்சு படி மாவு அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். சும்மா இருக்க நேரமெல்லாம் புழிஞ்சு கொடுத்தா பசங்க சாப்பிட்டுப்பாங்கன்னு. நான்லாம் தீபாவளி பலகாரம் சுடுறதே சாமி கும்பிட்றோமா, கும்பிட்டோன்னையே அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு நம்ம வீட்டில் சந்தோஷப்படுற மாதிரி மற்றவங்களும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுனால தான் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தீபாவளிக்குன்னு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் ஒதுக்கி அதுக்குள்ளே ஜாமான்லாம் வாங்கி நான் வீட்டிலேயே செஞ்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஒரு பத்து இருபது பேருக்குனாலும் நான் கொடுத்துருவேங்க. அந்த வருஷமும் அப்படி தான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குலோப்ஜாம் ஒரு ரெண்டு கிலோ மாவு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒன்றரை கிலோ அளவுக்கு குலோப்ஜாம் போட்டுட்டேன். அரை கிலோ பாவு மட் மாவு பாக்கெட்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் எங்கள் பாப்பாவுக்கு சுட்டு கொடுக்கறதுக்காக. இதுவும் ஒரு கவரில் போட்டு ரெண்டு மூணு க நூல் வச்சு கட்டி கவர் பையில் வச்சு பக்கம் அக்கம் உள்ளவங்களுக்கு கொடுத்து விட்டுருவேன். நம்ம ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறோமோ இல்லையோ, அடுத்தவங்க ஸ்வீட் சாப்பிட்டு கொண்டாடட்டுன்னு இந்த ஜிலேபியை இந்த வருஷம் ஃபஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணினேன். சிகப்பு கலர் போடுறதுக்கு பதிலாக மஞ்சள் கலர் போட்டுட்டேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சுங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரம் சுட்டிங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.